رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அல்லாஹுடைய பேரருளால் அவனது மார்க்கத்தை படிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் எமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே அவனது மார்க்கத்தை படிக்கின்ற பொழுது நாம் தூய எண்ணத்துடன் நான் படிக்கின்றவைகள் என்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடும் நாம் படிக்கின்றவைகளை வைத்து அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்கின்ற ஆசையுடனும் ஆர்வத்துடனும் நாங்கள் படிக்கின்ற பொழுது அந்த பாடத்திலே நாம் படிக்கின்ற விடயத்திலே அல்லாஹு தாலா எங்களுக்கு அபிவிருத்தி செய்வான். அந்த அடிப்படையில் இன்றைய வகுப்புடைய முதலாவது பாடமாக சூரா யூசுஃபின் விளக்கம். நாங்கள் இதுவரைக்கும் 91வது வசனம் வரைக்கும் படிச்சிருக்கிறோம். கடைசியாக நாங்கள் படித்த அந்த வசனம், படித்த பகுதி என்னங்கிறத சொன்னா தான் அடுத்தது விளங்கும். அந்த அடிப்படையில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை பேர் என்னது? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது பிள்ளைகளுக்கு சொல்கிறார்கள், நீங்கள் அல்லாஹுடைய அருளை விட்டும் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம், நீங்க இவர்களை தேடிச் செல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். இவர்கள் தேடியவர்களாக எங்கே வருகிறார்கள்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் வருகிறார்கள். வருகின்ற பொழுது அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தினர் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் இவைகளையெல்லாம் சுமந்தவர்களாகவும் அவர்களிடத்தில் காணப்பட்ட சில பொருட்களையும் கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அவர்களுடைய நிலையை விளக்குகிறார்கள். விளக்குகின்ற பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளம் இளகுகிறது, கவலை அடைகிறார்கள். தனது தந்தை, தனது சகோதரர்கள் இவ்வளவு கஷ்டமான நிலையில் இருக்கிறார்களா என்ற அந்த நிலையை அவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள், கவலை அடைகிறார்கள். அந்த நேரத்தில் தான் அவர்கள் சொல்கின்ற வசனம் என்ன, சொன்ன செய்தி என்னது? நீங்க யூசுஃபுக்கு நீங்க என்ன செய்தீர்கள்?
நீங்கள் செய்கின்ற பொழுது நீங்கள் அறியாதவர்களாக இருந்தீர்கள் என்ற செய்தியை சொன்ன நேரத்தில் தான் அந்த அவர்களுடைய சகோதரர்கள் அறிந்து கொள்கிறார்கள், இவர் யூசுப். யாரு? இவர் தான் யூசுப். அவர்கள் என்ன கேட்கிறார்கள்? காலு அஇன்னக லஅன்த யூசுப், அப்ப நீங்க தானே யூசுப் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், கால அன யூசுப், நான் யூசுப், வஹாதா அஹி, இது எனது சகோதரன் என்று அவர்கள் அந்த விஷயத்தை சொல்லி முடிக்கிறார்கள். இதுவரைக்கும் உள்ள விடயங்களை நாங்கள் பார்த்தோம். 92வது வசனத்தில், அதாவது இன்றைய வகுப்பினுடைய பாடம், அதுல அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான், கால லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம் யக்ஃபிருல்லாஹு லகும் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை குறிப்பிடுகிறான். இதுல கால அவர் கூறினார். யார் அவர்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், லா தஸ்ரீப, தஸ்ரீப்னா என்னது? குற்றம் அல்லது பழிச்சொல் கிடையாது. லா தஸ்ரீப, எந்த குற்றமும் அல்லது எந்த ஒரு பழிச்சொல்லும் கிடையாது. அலைக்குமுல் யௌம், இன்றைய நாள் உங்களுக்கு எந்த குற்றமும் எந்த பழிச்சொல்லும் கிடையாது. யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அவன் யார்? கருணை செலுத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகவும் கருணையாளன் என்பதை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தி அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறார். இப்ப இந்த வசனங்கள் இருக்குது, இந்த வசனங்கள் ஒரு மனிதனுடைய சமூக வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்துகின்ற வசனங்கள். இதுல நீங்க பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெருந்தன்மை, அவர்களுடைய நற்குணம், அந்த நற்குணத்தின் மிக பெரும் எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா? லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம். இந்த வார்த்தை தான். இந்த வார்த்தை இருக்குதே, தனக்கு அநியாயம் செய்தவர்கள், தன்னை துன்புறுத்தியவர்கள் தனக்கு முன்னால் இருக்கின்ற பொழுது, தான் முழு சக்தியோடு இருக்கின்ற பொழுது, தன்னால் அவர்களை தண்டிக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்ற பொழுது லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம் என்று சொன்னார்கள். இதுதான் அவர்களுடைய நற்குணத்தின் மிக பெரும் எடுத்துக்காட்டாக இருந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி மன்னிச்சாங்க தெரியுமா? ஃபஸமஹ லஹும் சமாஹன் தாம்மா, முழுமையான மன்னிப்பு. எந்த அளவுக்கு மன்னிப்பு என்று சொன்னால், அவர்கள் பேசிய, அவர்கள் செய்த, அவர்கள் துன்புறுத்திய எந்த செயல்களும் இதற்கு பின்னால் நினைவு கூறப்பட மாட்டாது, சொல்லி காட்டக்கூடப்பட மாட்டாது.
அப்படி ஒரு மன்னிப்பை கொடுத்தார்கள். எந்த அளவுக்கு இவர்களுடைய நற்குணம் என்றால் அந்த நற்குணத்தின் எல்லையை இவர்கள் அடைந்திருந்தார்கள். இப்படியான ஒரு நிலையை அடையக்கூடியவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹு தாலா யாரையெல்லாம் தேர்ந்தெடுத்தானோ அப்படிப்பட்ட சிலர்களால் மட்டும்தான் இது முடியும். அப்படிப்பட்ட சிலர்களில் ஒருவராகத்தான் யார் இருந்தாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காணப்பட்டார்கள். சரி, இந்த வசனம் இவ்வளவு பெரிய தாக்கத்தை செலுத்துகின்ற அர்த்தத்தை கொண்ட இந்த வசனம் பல படிப்பினைகளை உள்ளடக்கியிருக்கின்றது. அதுல முதலாவது என்ன தெரியுமா? ஷஃபீஉல் முத்னிபி இக்ராருஹு. ஒருவன் ஒரு தவறை செஞ்சிட்டான், அந்த தவறை அவன் ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னா அர்த்தம் என்ன தெரியுமா? அவன் சொல்றான், என்னது, நான் செஞ்ச தவறை நீ மன்னிச்சு கொள் அப்படின்னு சொல்றான். ஒருத்தன் ஒரு தவறை செஞ்சிட்டு இது நான் செஞ்சது தவறுதான் அவன் ஏற்றுக்கொள்றான் தானே. ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவனுடைய மனதிலிருந்து இன்னும் ஒரு வார்த்தை என்ன தெரியுமா வருகிறது? என்ன வருகிறது? நீ மன்னித்துக்கொள் என்கின்ற வார்த்தை வருகிறது. இரண்டாவது விஷயம் பாருங்க, அல் அஃபு இந்தல் மக்திரா, சக்தியுடன் இருக்கின்ற பொழுது மன்னிப்பது. நீங்க பாருங்க, இதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, ஒரு மனிதன் அவனால் முடியவில்லை என்பதற்காக வேண்டி மன்னிக்கிறான் இல்லையா? அவனால முடியாது, அவனை தண்டிக்க முடியும். ஏன்னா அவன் இருக்கக்கூடிய அந்தஸ்து, அவன் இருக்கக்கூடிய பதவி, அவனுடைய ஆட்சி அதிகாரம், பணபலம், இவைகளெல்லாம் இவனை தடுக்கிறது. இவனால் முடியாது, அவன் மன்னிக்கிறான். மன்னித்துத்தான் ஆக வேண்டும், வேற வழி இல்லை, அல்லது பொறுத்துத்தான் ஆக வேண்டும். இப்படி ஒன்று இருக்குது. இரண்டாவது பாருங்க, இந்த மக்திரா, தண்டிக்க முடியும், இலகுவாக தண்டிக்க முடியும், எப்படி வேணும் என்றாலும் தண்டிக்க முடியும், தனது கண்ட்ரோலுக்குள்ள இருக்கிறாரு, ஆனா மன்னிக்கிறார். இது என்னது? இதுதான் நல்லவர்களின் குணங்களில் உள்ளது. முடியாத பொழுது நான் பொறுமையாக போகிறேன் என்பதல்ல. முடியாது, ஏன்னா முடியாது, பொறுமையாக அல்லது விட்டுத்தான் ஆக வேண்டும். ஆனால் தண்டிக்க முடியும் என்று வருகின்ற பொழுது என்ன செய்கிறது? அவரை மன்னித்து விடுவது. அதே நேரத்தில் சிலவங்க என்ன செய்வாங்கண்டா, மன்னிக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனா அவர் அவரை தண்டிச்சிருந்தா நல்லம்னு நினைக்கிற அளவுக்கு மற்றவர்களிடத்தில் அவரை பற்றி பேசுவார்.
இது அதை விட மோசமானது. தண்டித்தால் ஒரு தடவை முடிஞ்சிடும், முடிஞ்சிடுமா இல்லையா? முடிஞ்சிடும். ஆனா இவர் எத்தனை பேருடன் பேசுவார், எத்தனை பேருடன் இந்த செய்தியை இவர் சொல்லுவார், பகிர்வார். அப்ப ஒவ்வொரு நேரம் இவருடைய மனது வந்து நொந்து கொண்டே இருக்கும். அப்ப இப்படியும் செய்யக்கூடாது. மன்னித்து விட்டால் லா தஸ்ரீப அலைக்குமுல் யோம், கதை முடிஞ்சு, அந்த கதவை மூடிவிட வேண்டும். மொத்தமாக என்ன செய்து விட வேண்டும்? மூடிவிட வேண்டும். இது நல்லவர்களுடைய பண்பு. சரி, அல் அஃபு மூன்றாவது விஷயம், அஷத்து அன்வாயில் இன்திகாம். ஒருவரை தண்டிக்கிறேன்டா அவரை மன்னிச்சா போதும். சில நிகழ்வுகளுக்கு ஒருத்தரை தண்டிக்கிறேன்டா அவரை மன்னிப்பதே அவருக்கு ஒரு பெரிய தண்டனையாக அமையும். சில நிகழ்வுகள் அப்படித்தான் இருக்கும். ஏண்டா அவர் மன்னிச்சதுக்கு பிறகு அவருடைய உள்ளத்தில் எப்படி வரும் தெரியுமா? இந்த மனுஷனையா நான் இவ்வளவு கஷ்டப்படுத்தினேன், இந்த மனிதனையா நான் இவ்வளவு துன்புறுத்தினேன், நான் இந்த மனிதனுக்கா நான் இவ்வளவு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நெருக்கடியையும் கொடுத்தேன் என்று அவருடைய உள்ளம் வேதனைப்படும். அப்ப அஃபு என்பது சில நேரத்தில் வந்து அவரை தண்டிப்பதற்கு மிகவும் பெரிய ஒரு வழியாக அமைகிறது. அதே நேரத்தில் ஒருவர் தமக்கு அநியாயம் செய்திருப்பார், தனக்கு கஷ்டத்தை தந்திருப்பார். அந்த நேரத்தில் அவரை மன்னித்து அவருடன் சமாதானமாக போவதென்பது மிகப்பெரிய நல்ல பண்புகளில் ஒன்றாக இருந்து கொண்டு இருக்கிறது. சரி, அடுத்து நீங்க பாருங்க இன்னொரு விஷயம், அஞ்சாவது விஷயம். ஒருவர் தான் செய்த தவறை உணர்ந்து ஒருவரிடத்துல காரணம் சொல்வார். இதனாலதான் இது நடந்துச்சு, உண்மைக்கு நான் செய்யறதுக்கு இருக்கல்ல, அப்படியெல்லாம் காரணம் சொல்லுவார். இந்த காரணம் சொல்கின்ற பொழுது அவருடைய நிலை வந்து அநியாயம் செய்கின்ற பொழுது இருந்த உள்ளம் அல்ல இப்பொழுது இருக்கக்கூடிய உள்ளம். அந்த நேரத்தில் வைராக்கியத்தோடு இருந்துச்சு, இப்ப பலகீனம் ஆகிவிட்டது. அவர் உணர்ந்துட்டாரு, அவர் விளங்கிட்டாரு. அப்ப நாங்க என்ன செய்யணும் தெரியுமா? என்ன செய்யணும்? மன்னித்து விட வேண்டும். சரி, நான் மன்னித்து விட்டேன். அவரை புரிந்து விளங்கி அவர் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கவலையை, அந்த தாக்கத்தை எங்களுடைய உள்ளத்திலிருந்து எடுத்து விட வேண்டும். அதே போலதான் சிலரை பார்த்தீங்கன்னா தவறு ஒருத்தர் செஞ்சிருப்பார். அப்ப அந்த தவறை வந்து அவர் தண்டிப்பது கிடையாது, தண்டிக்கிறல்ல. அவர் என்ன செய்வாரு? தண்டிக்க மாட்டாரு. ஆனா என்ன செய்வார் தெரியுமா? மன்னிப்பதை போன்று நடந்து கொள்வார். எதற்காக வேண்டி?
எதற்காக வேண்டி? நேரம் காலம் பார்த்து அடிப்பதற்கு. இது ஆக மோசமான குணம். இது மூமின்களுக்கு இருக்கக்கூடாத பண்புகளில் ஒன்று. அப்ப இந்த மாதிரி எல்லாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கல்ல, மொத்தமாகவே மன்னித்து விட்டார்கள். அதே நேரத்தில் ஏழாவது விஷயத்தை பாருங்க, ஹுகூக்குல் இபாத்ன்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குது. ஹுகூக்குல்லா, ஹுகூக்குல் இபாத். ஹுகூக்குல்லா என்ற விஷயத்தில் அல்லாஹ்வுடைய கடமைகள் உரிமைகள் என்று வருகின்ற பொழுது அவனிடத்தில் இரண்டு கைகளையும் ஏந்தி தான் செய்த தவறுகளை உணர்ந்து அவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னித்து விடுவான். மன்னித்து விடுவானா இல்லையா? மன்னித்து விடுவான். ஆனா ஹுகூக்குல் இபாத் என்று வருகின்ற பொழுது ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு செய்த தவறுகள், அநியாயங்கள், அவனுடைய பொருளை திருடியிருந்தால், அவனை மோசமாக பேசியிருந்தால், அவனை பற்றி புறம் பேசியிருந்தால், அல்லது அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் அவனை துன்புறுத்தியிருந்தால், இதற்கான மன்னிப்பு எங்கே இருக்கிறது? யாரிடத்தில் இருக்கிறது? முதலாவது என்ன செய்ய வேண்டும்? அந்த மனிதன் மன்னிக்க வேண்டும். அதற்கு பின் தான் அல்லாஹு தாலா என்ன செய்வான்? மன்னிப்பான். அப்ப நீங்க பார்த்தீங்கன்னா, அப்ப அடியார்கள், அதாவது தனது சகாக்கள், தன்னோடு வாழக்கூடிய சக மனிதர்கள், இவர்களுடைய உரிமைகள் என்பது மிக முக்கியமானது, மிக ஆபத்தானது என்பதை Islam வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. சிலருக்கு அது கணக்கே இல்லை. சிலருக்கு என்னல்ல, மற்றவருடைய உரிமை, மானம், அவருடைய உள்ளம், அவருடைய உணர்வு என்பதெல்லாம் கணக்கே கிடையாது. கண்டதையெல்லாம் பேசி அவருடைய உணர்வை உடைப்பது, மானபங்கப்படுத்துவது, அவரை பற்றி குறை பேசுவது, இதெல்லாம் மிகவும் ஆபத்தானவைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, எட்டாவது விஷயம் தௌபா. தௌபாண்டா என்னது? அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவது. தான் செய்த பாவத்தை உணர்ந்து இதற்கு பின்னால் நான் அந்த பாவத்தை திரும்பவும் செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே உறுதிமொழி கொடுத்துவிட்டு இரண்டு கைகளையும் ஏந்தி கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்திலே நாங்கள் தௌபா செய்வது, பாவ மன்னிப்பு தேடுவது. ஒருவர் இவ்வாறு பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹு தாலா என்ன செய்வான்? அவனுடைய முன் செய்த பாவங்களை இன்ஷா அல்லாஹ் மன்னிப்பான். இப்ப இது நாங்கள் எல்லோரும் விளங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம், அப்படித்தானே? விளங்கி வச்சிருக்கக்கூடிய விஷயம். சமூகத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தால், ஒருவன் ஒரு தவறு செய்திருப்பான் இல்லையா? சமூகத்தில் ஒரு தவறு செஞ்சிருப்பான். அவன் ஏதோ நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு திருடி இருக்கிறான், அல்லது மானபங்கப்படுத்துகின்ற ஒரு செயலை செய்திருக்கிறான்.
அப்படி ஒன்று செஞ்சிட்டான்டா அந்த ஊர்ல அந்த சமூகத்தில் கடைசி வரைக்கும் அவன் திருடன் தான். கடைசி வரைக்கும் அவன் யார்? மானபங்கப்படுத்தியவன் தான். கடைசி வரைக்கும் அந்த குற்றத்தை சுமந்தவனாகவே அவன் காணப்படுவான். அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? மன்னித்து விடுகிறான். எத்தனையோ திருடியவர்கள், எத்தனையோ தவறுகள் செய்தவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்புகள் இல்லையா? வாய்ப்புகள் இல்லையா? தவற உணர்ந்து அவங்க திருந்த மாட்டாங்களா? திருந்துவாங்க. ஆனா சமூகத்தில் பலர் என்ன செய்வாங்க தெரியுமா? அவன் திருந்தி வாழ்வதற்கு அவர்களால் இடம் கொடுக்க முடியாத ஒரு நிலை இன்றைய சமூகத்தில் காணப்படுகிறது. அவன் ஒரு காலத்தில் அந்த தவறை செஞ்சான், இப்ப தௌபா செஞ்சிட்டான், அவன் திருந்தி வாழ நினைக்கிறான். அவன் சமூகத்தில் இணைகின்ற பொழுது இவர் திருடன், இவரை தெரியும் தானே, இவர் தான், இவரை தெரியும் தானே, இவர் இப்படிப்பட்டவர் தான் என்று அவனுடைய காதுக்கு எட்ட அல்லது அவனுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு இடத்தில் அதை பற்றி சொல்லி அவனுடைய மனதை புண்புறுத்துகின்ற, அவனுடைய மனதை நோவனை செய்கின்ற மனிதர்களை நாங்கள் பார்க்கிறோம். என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? தௌபா என்று வருகின்ற பொழுது அவனுடைய முன் செய்த பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்கிறான். மன்னித்ததற்கு பின்னால் அவன் புதிதாக வாழ்வதற்கு ஒரு புதிய ஒரு பக்கத்தை திறந்து கொடுக்க வேண்டும். இந்த எண்ணம் எங்களோட உள்ளத்துல இருக்குதா? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திடத்துல சகோதரர்கள் வாராங்க, வந்து நாங்க என்ன செஞ்சோம், நாங்க தான் தவறு செய்தோம் என்கிறத என்ன செய்யறாங்க? ஏற்றுக்கொள்றாங்க. ஏற்றுக்கொள்றாங்களா இல்லையா? ஏற்றுக்கொள்றாங்க. அப்ப ஏற்று கொண்டதற்கு பின்னால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொன்னாங்க? லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், உங்களுக்கு என்ன இல்ல, இதற்கு பின்னால எந்த பழி சொல்லும் எந்த குற்றம் உங்களுக்கு கிடையாது என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். நீங்க திருந்தி வாழ போறீங்க, ஏன்னா நீங்க உணர்ந்துட்டீங்க, தவற உணர்ந்துட்டீங்க, நீங்க திருந்தி வாழ போறீங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கை ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க போகிறது. அதற்கு ஒரு அழகான வழியை அமைத்து கொடுத்தார்கள். இந்த பண்பு எங்களிடத்தில் காணப்பட வேண்டும். இந்த வசனம் இதைத்தான் எங்களிடத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கிறது. அதே போல நீங்க பாருங்க, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த வசனம் சொல்கிறது. அல் இப்ரத்து ஃபி ஹாலில் அப்தி பி கமாலின் நிஹாயா லா பி நக்ஸில் பிதாயா. அதாவது ஒரு மனிதனுடைய முடிவை வச்சுத்தான் நாங்கள் என்ன செய்யலாம், அவன் நல்லவனா கெட்டவனா என்பதை நாங்கள் தீர்மானிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலருடைய ஆரம்பம் மோசமாக இருக்கும், ஆனால் ஒரு வயசுக்கு பின்னால அவர் மிச்சம் நல்ல மனிதராக வாழ்வார். ஆரம்பத்தில் செய்தது அதை என்ன செய்ய முடியாது, கணக்கில் எடுக்க முடியாது. அப்ப எதை நாம் கணக்கில் எடுக்க வேண்டும்? அவனுடைய கடைசி பின் வருகின்ற வாழ்க்கையைத்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் ஆரம்பத்தில் இவ்வாறான தவறுகள் செய்தாலும் அதற்கு பின்னால் அவர்கள் திருந்தி நல்லவர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். சிலர் சொல்கிறார்கள் அவர்கள் நபிமார்களாக இருந்தார்கள் என்பதும் சில உலமாக்களுடைய கருத்தாக இருக்கிறது. அப்ப ஒருவனுடைய ஆரம்ப வாழ்க்கையை வைத்து அவனுடைய வாழ்க்கை முழுக்க ஒரு சீல் குத்திடுறது, இவன் இப்படிப்பட்டவன் தான், இவனால ஒன்றும் செய்ய இயலாது, இவன் உருப்படி இல்லாத என்றெல்லாம் சொல்லி என்ன செய்யறது, அவனுடைய வாழ்க்கையை மூடி விடுகிறது. ஆனா Islam அப்படி சொல்லலை. Islam என்ன சொல்லலை, அப்படி ஒரு காலமும் எதையுமே மூடிவிடவில்லை. சரி, 93வது வசனம். இந்த 93வது வசனத்தில் இப்போ இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் என்ன செய்யுது, இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சகோதரர்களுக்கு மத்தியில் எல்லா பேச்சுவார்த்தைகளும் முடிஞ்சு அவங்களும் இவங்களை மன்னிச்சிட்டாங்க. அப்போ மன்னித்தார்கள் என்ற ஒரு சந்தோஷம் இவர்களுடைய சகோதரர்களுடைய உள்ளத்தில் இருக்க, இப்போ தந்தையை இவர்கள் சந்திக்க போகிறார்கள். போகின்ற பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய ஆடையில் ஒன்றை கொடுத்து அனுப்புகிறார்கள். அதை அல்லாஹு தாலா 93வது வசனத்தில் சொல்கிறார். இஸ்ஹபு பிகமீசி ஹாதா, என்னுடைய இந்த ஆடையை நீங்கள் கொண்டு செல்லுங்கள். ஃபஅல்கூஹு அலா வஜ்ஹி அபி, எனது தந்தையின் முகத்தில் நீங்கள் போடுங்கள். யஅதி பஸீரா, அவர் பார்வை உள்ளவராக வருவார். வஅதூனி பிஅஹ்லிக்கும் அஜ்மஈன், அதுக்கு பின்னால் நீங்கள் உங்களுடைய குடும்பங்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள். அப்ப இந்த வசனத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது கண் தெரியாமல் இருந்த தனது தந்தை அவருக்கு அவருடைய பார்வை வருவதற்கு அவருடைய ஆடையை கொடுத்து அனுப்புகிறார்கள். அனுப்பிவிட்டு என்ன சொல்லுகிறார்கள்? உங்களுடைய குடும்பங்கள் அனைவரும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள், உண்பதற்கு சரியான அளவுக்கு உணவு கிடையாது, இப்படியான ஒரு கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது நீங்க என்ன செய்யுங்க, அவங்க எல்லோரையும் கூட்டிக் கொண்டு வாங்க, யாரையும் விட வேணாம். இவரை சார்ந்தவர் அவரை சார்ந்தவர் இப்படி உங்களுடைய குடும்பங்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள். சரி, இந்த வசனத்துல நாங்க படிப்பதற்கு தேவையான பகுதியில முதலாவது விஷயம் என்னண்டா, இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போகாம தனது தந்தைக்கு தனது ஆடையில் ஒன்றை கொடுத்து அனுப்புகிறார் இல்லையா? இப்ப இதுல நாங்க படிக்க வேண்டிய பகுதி என்னண்டா, சில நேரங்கள்ல சந்தோஷம் இருக்குதானே, சந்தோஷம் வந்து ஒரே அடியாக வருகின்ற பொழுது அந்த சந்தோஷம் ஏற்படக்கூடியவருக்கு என்ன செய்யும், உடல் ரீதியான ஆரோக்கியம் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்துமா இல்லையா? சிலருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். ஏண்டா இந்த சந்தோஷம் மிகுதியால் என்ன செய்வார், அவருடைய ஹார்ட் நின்று விடும். அப்ப இப்படியான நிலைமைகள் இருக்குது. அப்ப அதனால வந்து சந்தோஷமான செய்தியாக இருந்தாலும் துக்கமான செய்தியாக இருந்தாலும் யாருக்கு நாங்க சொல்ல போறோம், அவருடைய நிலை என்ன என்பதை விளங்கி நிதானமாக மெதுவாக என்னது படிப்படியாக அந்த விஷயத்தை எத்தி வைப்பதென்பது மார்க்கம் கூறுகின்றது. அதே நேரத்தில் இதுதான் ஆரோக்கியத்துக்கு உகந்ததாக இருந்து கொண்டு இருக்கிறது. இரண்டாவது, ஒருவருக்கு நிவாரணம் கிடைக்கின்ற பொழுது, ஒன்றிலிருந்து ஒரு நிவாரணம் கிடைக்கின்ற பொழுது உள்ளம் என்ன செய்கிறது, விரிவடைகிறது. அப்படித்தானே? இப்ப ஒருவர் வந்து என்ன செய்கிறாருண்டா, உண்பதற்கு உணவு இல்லாமல் இருக்கிறார் இல்லையா? அவருக்கு அன்றாடம் உண்பதற்கு உணவு இல்லை, அதற்குரிய வழி அவர் தேடி எடுக்கிறார். அப்ப வழியை தேடி எடுக்கிறார்னா அதுக்குரிய நிவாரணம் அவருக்கு கிடைக்குது. அப்ப கிடைக்கின்ற பொழுது அவருடைய உள்ளம் என்ன செய்யும், சந்தோஷத்தால் விரிவடை, அவருடைய உள்ளம் வந்து சந்தோஷம் அடை. மூன்றாவது விஷயம் நீங்க பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவங்களை மட்டும் கூட்டிட்டு வர சொல்லல, எல்லா குடும்பத்தையும் கூட்டிட்டு வர சொன்னாங்க. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுண்டா, என்ன சொல்றாங்க, குடும்பத்தோட சேர்ந்து வாழுங்க, நீங்க என்ன செய்யுங்க, குடும்பத்தோட நாங்க என்ன செய்யணும், சேர்ந்து வாழணும் என்பதை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வசனத்தின் மூலமாக எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள். வ ஆஹிரு Dawa அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.